Happy Holi.
Are you coming to the tree? They strung up a man, they say murder.
हम अभी इनके साथ holi कर रहे हैं।
सब्सक्राइब करो गाइस। வச்சு செஞ்சுட்டாரு எங்க தெருவில் வந்ததுக்கு.
मजा करो मेरे से मजा नहीं
மஜா
எதுவும் செய்ய முடியாதுப்பா, இவங்க தான் வச்சு செய்ய.
இதுதான் நிஜமான மும்பை. அப்பா தப்பவே முடியாது இங்கெல்லாம் அடிச்சா.
Are you coming to the tree? They strung up a man, they say murder three. Strange.
இன்னும் இந்த vlogல நீங்கள் எதை பற்றி பார்க்கலான்னா, அந்த holi. இந்த holi வந்து நார்த் இந்தியாவில் வந்து பயங்கரமாக celebration பண்ணுவாங்க, வேறு லெவலில் இருக்கும். இந்த holi celebration வந்து ஒரு நாள் முன்னாடியே தொடங்கிடும். ஒரு நாள் முன்னாடினா நைட்டு ஒரு 11 மணி 12 மணிலேருந்து ஆரம்பிக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நைட்டு 11 12 மணிக்கு சின்ன ஒரு இந்த மரக்கட்டை இருக்குல்ல, அந்த மரக்கட்டையில் ஒரு சின்ன ஒரு சிலை மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணி அதுக்கு வந்து எரிய விடுவாங்க. எதுக்கு எரிய விடுங்கிறான்னு, எதுக்கு எரிய வைக்கிறாங்கன்னா, நமக்கு அந்த நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடணும் அப்படின்னு. இந்த holiயை கொண்டாடுறது இந்த சின்ன பசங்க எல்லாம் காலைல 4 மணியே எழும்பிடுவாங்க. 4 மணி எழும்பி 5 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவானா. celebration தொடங்கிட்டியா? மஜாவா இருக்கா?
ராத்திரில விளையாண்டுருக்கோம்.
ராத்திரிலேருந்து விளையாடிட்டு இருக்கியா? நல்லா மஜா பண்றேன்னு நினைக்கிறேன். பூசு பூசு பூசு, நீ பூசு, இவனு பூசு, இவனு. ஆனா holi வந்து செம்மையா இருக்கும், நிஜமாவே செம்மையா இருக்கும். ஆனா அது வந்து சில பேருக்கு அலர்ஜி ஆயிருக்கும். ஏன்னா அந்த கலர் பொடியெல்லாம் வந்து சில பேருக்கு செட் ஆகாது. இங்க என்னடா பண்ற? வெளியே வர முடியலையா? அதுக்கப்புறம் அந்த holi ஸ்பெஷலாக ஒன்று கிடைக்கும், பாங்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பாங்கு எப்படின்னா இந்த கல் மாதிரி இருக்கும். அது குடிச்சாச்சுன்னா எப்படின்னா சிரிச்சா சிரிச்சிட்டே இருக்கலாம், அழுத அழுதுகிட்டே இருக்கலாம், பேசினா பேசிட்டே இருக்கலாம். அது வந்து இந்த holi மட்டும்தான் ஸ்பெஷலாக கிடைக்கும், மற்ற நாளில் கிடைக்காது.
रंग लेके खेलते, गुलाल लेके खेलते, रंग लेके खेलते। चाहता हूँ ऐसा कलर मत लगाओ।
क्यों मत लगाने का?
क्यों मालूम? जान मर जाती दो दो के।
अरे ऐसा नहीं लगाएगा तो मजा आएगा। ये साल का एक बार होता है ना, ये है ना, साल का एक बार होता है ना भाई। हाँ वही।
मीटर डाउन, सवारी निकली गली से लेके
சூப்பர் சூப்பர், மாறோ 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 மாறோ.
சின்ன பசங்க வெறித்தனமா கொண்டாடுறானா.
Yes yes.
और मजा ना? ஏ
कुर्ती पे तेरी मलू गुलाल, रंग बता ब्लू या लाल, एयर में तेरे उड़ते बाल, आजा रंग दू दोनों गाल।
ओके ओके, बस बस बस, मजा आ रहा है ना, मजा आ रहा है ना, मजा आ गया ना? Robin Explore. और कुछ बोलना है क्या?
Roblox world.
मैं
It is balloon.
हाँ, उनका मारो, उनका मारो।
अरे यार holi यार भाई हमारे यहाँ पर आए हैं लेबर कैंप में, तो हम अभी इनके साथ holi कर रहे हैं।
வச்சு செஞ்சுட்டாரு எங்க தெருவில் வந்ததுக்கு சின்ன பசங்க எல்லாம். தமிழ் जानते क्या?
हाँ, अरे
और बढ़िया, हैप्पी holi. कौन है?
अपना भी तमिल है।
आपका தமிழ் है क्या? சொல்லுங்க தலைவா, தமிழ்ல ஏதாவது சொல்லுங்க, வச்சு செய்கிறானா.
அட எதுவும் செய்ய முடியாதுப்பா, இவங்க தான் வச்சு செய்யறாங்க.
ஆமா பாத்தீங்களா, என்ன அழகா வந்த வர்ற இடத்துல இப்படி வந்து செஞ்சுட்டானா.
Where are you from?
Tamil Nadu.
Tamil Nadu. Okay
okay.
Hindi जानते, Hindi. Thank you thank you thank you.
Okay okay
Okay okay okay, நல்லா celebration பண்ணுங்க தலைவா. இது கழுவுற ஏதாவது இருக்கா தலைவா? தண்ணி கொஞ்சம்
தண்ணி வேணுமா?
கொஞ்சம் தண்ணி விடுங்க. இது ரொம்ப கொடூரமா இருக்கு.
Bro,
இது என்ன கே ஏவல?
कोयला है, कोयला है, जो holi का मेन रहता है ना, holi का कोयला कोयला।
Coral.
ஆ ஆ, ரொம்ப கொடூரமா இருக்கு தலைவா.
மொபைல் பத்திரம்னா மொபைல்ல தண்ணி கிண்ணி ஊத்திடுவாங்க.
அது மொபைல் வாட்டர் ப்ரூஃப் இல்லையா?
பரவாயில்ல, இதுக்கும் நம்ம இது இல்ல. கறி கொட்டை இருக்குல்ல, அது கறி கொட்டை மாவு.
ஆ.
அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
போதும் தலைவா, ஓகே. ம், போயிடுச்சுல்ல, போயிடுச்சு. ஓகே டன். ஓகே தலைவா. எப்போ இந்த கறி கொட்டை அது இதுலாம் மிக்ஸ் பண்ணி சரியாக அடிச்சிட்டானோ, வச்சு செஞ்சுட்டானோ அந்த சின்ன பசங்களும் இவனும். Holi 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 celebration பண்ணுறோம். யா லைவ் நியூஸ் YouTube Robin Explore. ஆ, Robin Explore. எந்த ரீசன் சொன்னாலும் கேட்க மாட்டானோ, அவனுக்கு என்ன தோணுதோ பண்ணிடுவானா. பெரிய பசங்களை கூட சமாளிச்சலாம், ஆனால் இந்த சின்ன பசங்களாம் சமாளிக்கவே முடியாது. ஆனால் நல்ல ஒரு மஜாவாக இருக்கும். Happy Holi, happy Holi, happy Holi, happy Holi. और मजा ना? मजा। हैप्पी holi. ये क्या है, इसी से करते हैं क्या? ठीक है, ठीक है, कर लो कर लो, ठीक है, ओके। हैप्पी holi. எப்பா தெருவே எப்பா ரொம்ப டிஃப்ரெண்டாக வர வச்சு செய்கிறானோ மா.
இதான் மும்பை. மாறு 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 நின்னுட்டா நின்னுட்டா அவன். செம மஜா, நல்லா என்ஜாய் இருக்கு. என்ன அடி அடிக்கிறானே அப்பா. அப்பா. இதான் மும்பை, வேற லெவல்ல இருக்கு. ஹேய், படியானா இதாங்க மும்பை காலி. எப்ப மரணாடி அடிக்கிறான். இதான் மும்பை காலி, வேற லெவல்ல இருக்கு. இதான் holi, இதான் நிஜமான மும்பை. எப்பா தப்பவே முடியாது இங்கெல்லாம் அடிச்சாச்சுன்னா. எப்ப என்ன அடி அடிக்கிறா எப்பா. நிஜமா சொல்றேன், நீங்க இந்த holi டைம் இந்த மும்பை வராதுங்க, இந்த கலியில எல்லாம் வரவே வராதுங்க. வச்சு செஞ்சுட்டானோ, அடி பிளாசிட்டானோ, அவனை மஜா பண்றேன்னு சொல்லிட்டு நம்மள வச்சு செஞ்சுட்டானோ. ஆனா நல்லா இருந்துச்சு எப்பா. இதாங்க மும்பை. இந்த மும்பை வந்து holi வந்து பயங்கரமா celebration பண்ணுவாங்க. நம்ம சவுத் இந்தியாவில் கூட இந்த அளவு celebration பண்ணுவாங்கன்னு கேட்டால் நிஜமாவே தெரியாது. ஆனால் நார்த் இந்தியாவில் வந்து பயங்கரமாக celebration பண்ணுவாங்க. அதுல இந்த கலியில் இருக்க பசங்க வந்து வெறித்தனமாக கொண்டாடுவாங்க. இந்த சாக்கடை தண்ணி, இந்த அழுகுற முட்டை, அது இதுன்னு எல்லாம் போட்டு தூக்கி போட்டு அடிச்சிருவானோ. कैमरा कैमरा चालू है, कैमरा चालू है. पेपर में डालता है, ठीक है?
पेपर में डाल।
हाँ.
अन्ना 1 2 इधर अन्ना इधर इधर 1 2 3।
अरे मजा मजा और कुछ नहीं.
मजा मजा मजा। मैं बीमार पड़ता।
अरे लवड़े का बीमार कर दूंगे.
मजा करो मेरे से मजा नहीं है।
मजा वही है, मजा टाइम मजा कर रहे हैं. Happy Holi, happy Holi. மும்பைனாலே holi வேற லெவலில் இருக்கும், மாசா இருக்கும். இந்த holi இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். அப்படி என்ஜாய் பண்ண முடியலன்னா லைஃப்பில் ஒரு வாட்டியாவது பார்க்கணும் இதெல்லாம்.
ஓகே, மஜானா? Happy Holi. Robin Explore. Robin Explore. हाँ, Robin Explore. Okay, हाँ, क्या नाम है? Robin Explore. Okay, चलता, ओके मिलता। Okay, bye bye, see you later. Okay, bye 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 bye. मारो मारो, कोई बात नहीं, मारो मारो मारो, चलो मारो। ओके, मारो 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 मारो, ठीक है, ஓகே. மஜாவா இருக்கு. இந்த சின்ன பசங்களை கூட அந்த holi celebration பண்றது நிஜமாவே மஜாவா இருக்கு. எவ்வளவு ஹாப்பியா அந்த சின்ன பசங்க இந்த holi celebration பண்றானோ. இந்த மஜா எல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. இதுதான் நிஜமான மஜா. அதுலேயும் இந்த சின்ன சின்ன கலிக்குள்ள தான் போகணும், அப்பதான் ரொம்ப மஜாவா இருக்கும். ஏன்னா அந்த சின்ன பசங்கள்லாம் வந்து அந்த கலியில் உள்ள பசங்கள்லாம் வந்து வெறித்தனமா கொண்டாடுவானா, அது இன்னும் வேற லெவலில் இருக்கும். என்னவோ எனக்கு இந்த holi வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் ரொம்ப வருஷமா celebration பண்ணணும் பண்ண நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கல. ஆனால் இந்த வாட்டி செம்மையாக ஒரு சான்ஸ் கிடச்சி. முன்னாடி எப்படின்னா எனக்கு வந்து பண்ணுறது பிடிக்காது, பார்க்குறது பிடிக்கும். இப்போ என்னன்னா நமக்கு பண்ணுறதுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி இந்த holi celebration வந்து நல்லபடியாக நமக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து அடுத்த வாட்டியும் கண்டினியூ ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.
एयर में तेरे उड़ते बाल, आजा रंग दू दोनों गाल। अरे सारा रा रा, अरे सारा रा रा।